TVS King Duramax plus CNG auto 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி இன்ஜின் வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்குங்க. Liquid cooled single cylinder S1 இன்ஜினுங்க. வண்டி இன்ஜின் சிசி 225 சிசி வருதுங்க. மேக்ஸிமம் பவர் வந்து 7.9ங்க. 4750 ஆர்பிஎம் வருதுங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து 18.5, 3000 ஆர்பிஎம் வருதுங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 65 கிலோமீட்டர் போகும் சொல்லியிருக்காங்க. பேட்ரி கெப்பாசிட்டி வந்து 32 ஆம்ஸுங்க. மைலேஜ் வந்து 30லேருந்து 35க்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. டிவிஎஸ் டூரா மேக்ஸ் ப்ளஸ் சிஎன்ஜி ஆட்டோ 2024 புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு 2,99,168 ரூபா வருதுங்க. நீங்கள் புது வண்டி எடுக்கணுன்னா 30,000 ரூபா கொடுத்தா வண்டி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் 30,000 ரூபா கொடுத்து நீங்கள் வந்து ஃபைனான்ஸ் போடுற மாதிரி தான் மொத்தம் நாலு ஆப்ஷன் இருக்குங்க. அதாவது நீங்கள் 24 மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி தான் மாதம் வந்து 15,261 ரூபா வருதுங்க. நீங்கள் 30 மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் 12,890 ரூபா வருதுங்க. இதே நீங்கள் 36 மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் 11,326 ரூபா வருதுங்க. இதே நீங்கள் 42 மாதம் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் 10,225 ரூபா வருதுங்க. ஃபைனான்ஸ் போனால் என்ன ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸுங்க. இப்போ நீங்கள் கூட உங்கள் ஒய்ஃப் அது மாதிரி யாருனா இட்டுன்னு போனால் அவங்களோட ப்ரூஃப் என்ன கேட்குறாங்கன்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, ஃபோட்டோ கேட்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.